சொல்லிக்க கேப் கேப் கேப். ஆனா அந்த மார்க்கெட் கேப் இல்லாம போறது யாரு? ரஜினி சார். எத்தனை தலைமுறை இப்ப அடுத்து விஜய் வந்தாச்சு.
இப்படிப்பட்ட ஒரு மனுஷனையா தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு நம்மலாம் யோசிக்கிற அளவுக்கு ராமராஜன் வந்து சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது ரஜினி சாருடைய ஒரு படத்தை என்னோட படம் பீட் பண்ணிச்சு அப்படின்னு பேசியிருந்தார். அதாவது மாப்பிள்ளை படத்தை வந்து அவருடைய தங்கமான ராசா படம் பீட் பண்ணிச்சு அப்படின்னு அவர் பேசியிருந்தார். அதனால் தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ராமராஜன் அவர்கள் மேலே கோபத்தில் இருந்தாங்க. அந்த படம்லாம் மாப்பிள்ளை படத்தை பீட் பண்ணல அப்படிங்கிறதுக்கு தகுந்த ஆதாரங்களுடன் நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாக்களில் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த இன்டர்வியூலே கூட அவர் வந்து நான் வந்து 4 வருஷம்தான் பீக்கில் இருந்தேன், அதன் பிறகு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்போ இருந்து இப்போ வரையும் பீக்கில் தான் இருக்காங்க, அவரை மாதிரிலாம் யாரும் வர முடியாது, எனக்கு ரஜினி சாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்லாம் பேசியிருந்தார். பட் அந்த விஷயங்கள்லாம் சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகலை. இந்த மாப்பிள்ளை விசஸ் தங்கமான ராசா இந்த விஷயங்கள் தான் சோசியல் மீடியாக்களில் வைரலாகி நிறைய பேர் வந்து ராமராஜன் மேலே கொஞ்சம் கோபத்தில் தான் இருந்தாங்க தலைவரோட ரசிகர்கள். இப்போது ராமராஜன் அவர்கள் என்ன பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தலைவரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதாவது இத்தனை தலைமுறை கடந்தும் அவர் இன்னுமே இந்த நம்பர் 1 இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அது எல்லாருக்கும் அமையாது, நம்மளாலலாம் அப்படி பண்ணவே முடியாது. எங்கள் காலத்துலேருந்து இப்போது அஜித் விஜய்லாம் வந்துட்டாங்க, அப்படியும் அவங்க காலத்தையும் தாண்டி அவர் இன்னமும் நம்பர் 1 இடத்துல இருக்கார் அப்படின்னா அதெல்லாம் மிகப்பெரிய விஷயந்தான்.
சொல்லிக்க கேப் கேப் கேப். ஆனா அந்த மார்க்கெட் கேப் இல்லாம போறது யாரு? ரஜினி சார். எத்தனை தலைமுறை இப்ப அடுத்து விஜய் வந்தாச்சு, அஜித் வந்தாச்சு, அடுத்து வந்து போயிட்டே இருக்காங்களே. அந்த அளவுக்கு அவன் மார்க்கெட் இருக்கணும். அது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு.
எனக்கு ரஜினி சாரை வந்து ரொம்ப பிடிக்கும். அவருடைய படங்கள்லாம் நான் பார்ப்பேன். 3 முடிச்சு படம் வெளியான சமயத்தில் மதுரையில் ஒரு தேட்டரில் பார்த்தேன். அதாவது அந்த ஸ்ரீதேவியும் கமலும் அந்த படகுல போவாங்கள்ல, இவர் வந்து அந்த படகு ஓட்டுவார். அந்த டைமில் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்கள், ரஜினி சாருடைய அந்த ரியாக்ஷன் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். என்னடா இப்படி ஒரு மனுஷன் நடிக்க முடியுமா அப்படின்னு எனக்கெலாம் ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னு அந்த சீனையே சொல்லி காமிச்சார் ராமராஜன். அங்கே பிடிக்க ஆரம்பித்தது இன்று வரையும் அவருடைய படங்களை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படின்னு ராமராஜன் சொல்லியிருந்தார்.
அவங்க பேரும் நம்ம பண்ண முடியாது. அவர் ஆனா எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. அது எப்படி பழகிருச்சு அப்படியே. அதான் எனக்கு ரஜினி சார் படம் வந்து ரஜினி சார் அவரை பிடிக்கும்.
மேலும் சூப்பர் ஸ்டார் வந்து இந்த வயசுலையும் இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறாரு, இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு, அவரை புக் பண்ணுறதுக்கு தயாரிப்பாளர்கள்லாம் க்யூவில் நிற்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அது வேறு யாராலும் பண்ண முடியாது.
மாதிரி இந்த ஏஜ்லையும் அவர் இவ்வளவு வேர்ல்டு பிசினஸ் வச்சு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இன்னைக்கும் அவர் தொடர்ந்து நடிக்கிறாரு. மக்களுக்கு இருக்கிறோன்னா எல்லாரும் ரொம்ப பெருமைக்கூடிய விஷயம் சார்.
ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ராமராஜனை பார்த்து பயந்துட்டார் அப்படி இப்படின்லாம் சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேசுவாங்க. அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் வகையில் தான் ராமராஜன் வந்து இந்த இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. தலைவரை பார்த்து ரொம்பவே வியந்து பேசியிருக்காரு.